புதுயுகம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஒவ்வொரு நாளும் உன்னை உணர்ந்தால் என்கிற தலைப்பில் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தன்னுள் இருக்கக்கூடிய உச்சகட்ட ஒரு விழிப்புணர்வு சார்ந்த எண்ணத்தை உயர்வாக விதைப்பதற்குண்டான ஒரு முயற்சி இந்த நிகழ்ச்சி. இன்னைக்கு நாம் ஒரு வித்தியாசமான, அவசியமான, தேவையான ஒரு விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இப்போ இந்த சூரியகாந்தி பூ நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். நீங்கள் பக்கத்தில் வீடு பக்கத்தில் பார்த்துருக்கலாம், உங்களை சுற்றி எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கலாம். இந்த சூரியகாந்தி பூ அதனுடைய இயல்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரிய ஒளி, சூரிய ஒளியிலிருந்து ஒரு ஆற்றல் எடுத்துக்குது. அந்த சூரிய ஒளி இருக்கும்போது சூரியனை நோக்கி அந்த பூ அப்படி நோக்கி நிற்குது. இப்போ சூரிய ஒளி எப்பெல்லாம் இருக்குதோ சூரியனை பார்த்து அந்த சூரியகாந்தி பூ நிற்குது. இப்போ அந்த மாதிரி காலகட்டம் இல்லாத போது குளிர்காலங்களில், மழைக்காலங்களில் அப்போ அந்த சூரியகாந்தி பூவுக்கு எங்கிருந்து ஆற்றல் கிடைக்குது அப்படின்னு கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். யோசிச்சு பார்க்கும் பொழுது அதுக்குள்ள இயற்கையில் இருக்கக்கூடிய அறிவை நாமும் கொஞ்சம் தெரிந்து கொண்டு மனிதராகிய நாமும் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்யும்போது ஒரு அற்புதத்தை நம்மளுடைய வாழ்வில் உணரலாம். அப்போ அந்த சூரியகாந்தி பூ என்ன ஆகுதுன்னா, எப்பெல்லாம் சூரியன் இருக்கிறதோ அப்பெல்லாம் தன்னுடைய ஆற்றலை சூரியனிடமிருந்து பெற்றுக்கொண்டு வைத்துக்கொள்கிறது. இப்போ சூரிய ஒளி இல்லாத காலகட்டத்தில் என்ன பண்ணுதான், ஒரு பூ இன்னொரு பூவுக்கு தன்னிடம் இருக்கக்கூடிய ஆற்றலை பகிர்ந்து கொள்கிறது. அதுக்கு பேர் ஹீலியோ டிராபிசம் அப்படின்னு பேர். ஒரு பூ, ஒரு சாதாரண ஒரு தாவரத்தில் வரக்கூடிய ஒரு பூ சூரியனிடமிருந்து பெறுகின்ற ஆற்றலை பிறருக்கு கொடுத்து தன்னுடைய ஆற்றலை பகிர்ந்து கொண்டு ஒரு உணர்வை ஒரு வெளிப்படுத்தி அனைத்து பூக்களுமே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் உயிர் வாழ்வதற்கும் உண்டான சூழ்நிலையை இந்த தாவரமானது, இந்த பூக்களானது ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. ஆனால் நாம் என்ன பண்றோம், எனக்கு மட்டுமே ஒன்று கிடைக்கணும், என்னோடது மட்டுமே நல்லா இருக்கணும், இது மட்டும்தான் என்னோடது அப்படின்னு ஒரு குறுகிய மனநிலையில நாம இருக்கும்போது ஆற்றலை பிறரிடம் நாம் பகிர்ந்து கொள்வதே இல்லை. அப்போ நாம சந்தோஷமா இருப்பதற்கும் நாம வாழ்க்கையில நல்லதை அனுபவிப்பதற்கும் நம்மளுடைய ஆற்றலை பகிர்ந்து கொண்டே இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கிறது. அப்ப எந்த ஒரு சூழ்நிலையிலும் செல்வ கோட்பாடுங்கிறத நீங்க இனிமேல் மறந்துடாம நினைவில் வைத்திருக்கிறது நல்லது. ஒரு செல்வத்தை சேர்ப்பதற்குண்டான கோட்பாடு செல்வ கோட்பாடு. ஒரு தனி மனிதன் எப்பொழுது செல்வத்தை சேர்க்க முடியும், செல்வத்தை பெருக்க முடியும்னு சொல்லி கேட்டா, பிறர் செல்வம் சேர்ப்பதை எப்பொழுது கொண்டாடுகின்ற மனநிலை ஒரு தனி மனிதனுக்கு இருக்கிறதோ அப்பொழுதே அவன் செல்வத்தை சேர்க்க முடியும் அப்படிங்கிறதான் இந்த விஷயத்துல நாம அறிய வேண்டிய தகவல். அப்போ இந்த ஒவ்வொரு உயிரும் இன்னொரு உயிர் வளம் பெறுவதை, இன்னொரு உயிர் உயிர் வாழ்வதையும், இன்னொரு உயிர் நல்லா இருப்பதையும் கொண்டாடுகின்ற மனநிலை எப்பொழுது ஒரு தனி மனிதனுக்கு வருகிறதோ அந்த கணம் அவன் எல்லா மகிழ்ச்சியும் பெறுவதற்குண்டான தகுதியுடையனாக மாறுகிறான் என்கிறதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அப்போ தன்னுடைய உணர்வானது தன்னை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரும் வளம் பெற்று வாரும்போது இந்த உயிர் உச்சகட்ட ஒரு ஆற்றலை பெறுகிறது.
அப்போ உற்சாகத்தை பெறுகிறது. அப்போ உங்களோட உயிர் ஆற்றல் உற்சாகமாக இருக்கும் பொழுது நீங்கள் செய்கின்ற வேலையில் மிக அற்புதமான ஒரு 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 மிராக்கிள்ஸை நீங்கள் உணர முடியுது. இதுக்கு பேர் தான் மேஜிக்கல் மூமெண்ட்ஸ் அப்படின்னு பேர். இதுக்கு பேர் மேஜிக்கல் மூமெண்ட்ஸ். நீங்கள் செய்கின்ற செயல் உங்களையே அறியாமல் ஒரு ஒரு மேஜிக்கலை ஏற்படுத்தும். அது அதாவது ஒரு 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 ஸ்பான்டேனியஸாக நீங்கள் பிறரோடு பகிர்ந்து கொள்ளும்போது, பிறரோடு இருக்கும் பொழுது, சில பேர்கிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா தெரியும், சில பேர் பேசுனா பேசிக்கிட்டே இருக்கலாம் போல தோணும். சில பேர் பேசுனா எப்படா பேச்சை நிறுத்துவாங்கன்னு தோணும். சில பேர் வீடுகளுக்கு போனால் எப்படா அங்கேருந்து கிளம்பலான்னு தோணும். சில பேர் வீடுகளுக்கு போனால் இன்னும் கொஞ்ச நேரம் அங்கே இருக்கலாமான்னு தோணும். சில இடங்களுக்கு போனால் இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாமான்னு தோணும். சில இடங்களுக்கு போனால் ஐயோ ஏண்டா போனோங்கிற ஒரு உணர்வு வரும். இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கிறதுனா, அங்கு ஏற்படக்கூடிய அந்த அதிர்வலைகள் என்னவாக சிந்திக்கிறாங்க, என்னவாக பேசுகிறாங்க, தன்னுடைய இயல்பு என்னவாக இருக்கிறது அப்படிங்கிற அந்த அதிர்வுகளை நாம் ஒரு மேஜிக்கல் மூமெண்ட்ஸ் நம்மளுடைய பழக்கமாகவே வைத்துக் கொள்கிறோமா, அந்த அந்த மேஜிக்கல் மூமெண்ட்ஸ் தான் நம்ம லைஃப்ல மிக அற்புதமான ஒரு விஷயத்தை ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இடைவிடாது தன்னிடம் இருப்பதை கொடுத்து அதை ஆற்றலை வெளிப்படுத்தி அந்த ஆற்றலை மல்டிப்ளை பண்றதுக்கு, பெருக்குவதற்குண்டான ஒரு முயற்சியை நாம் மேற்கொள்ளும் பொழுது அது உச்சகட்ட ஒரு அர்ப்பணிப்பு உணர்வை ஏற்படுத்துகிறது. அந்த அர்ப்பணிப்பு உணர்வு மட்டும்தான் நீங்க தொடர்ச்சியாக தீவிரமாக ஒரு வேலை செய்வதற்கு உங்களை ஊக்கம் கொடுக்குது. இப்போ நீங்க ஊக்கம் இருந்ததுன்னா தொடர்ச்சியா செய்வீங்க, ஊக்கம் இல்லைன்னா நீங்க தொடர்ச்சியா செய்ய மாட்டீங்க. இப்போ நீங்க கவனிச்சு பாருங்க, உங்க கூட இருக்கிற ஒரு நாலு பேர் உங்களுக்கு ஊக்கம் கொடுக்குற மாதிரி ஒரு உணர்வை கொடுத்தாங்கன்னா நீங்க நல்லா பண்ணுவீங்க. அதே நாலு பேர் ஊக்கம் கொடுக்காம உங்களை வந்து உற்சாகப்படுத்தாம உங்களை வந்து டிமோட்டிவேட் பண்ணாங்கன்னு சொன்னா உங்களுக்கு கண்டிப்பா அந்த அந்த வேலையில ஈடுபாடு குறைவாகத்தான் இருக்கும். அப்ப ஈடுபாடும் ஆர்வமும் எப்போ குறையுதோ அப்போ உங்களுக்கு அந்த செயல் ஒரு அற்புதமான ஒரு ஆற்றலை ஏற்படுத்தாமல் தடைப்படுத்துகிறது. அப்போ உங்களுடைய உயிர் ஆற்றலானது உச்சகட்டமாக ஓங்கி இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் எப்பொழுதுமே பிறருக்கு உங்களுடைய ஆற்றலை கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்பது உண்மை. அப்போ அந்த மாதிரி நம்ம செய்கிறோமா? அதுக்கு பேர் சென்ஸ் ஆஃப் டிவோஷன் அப்படின்னு பேர். ஒரு ஒரு செயலை செய்யும் பொழுது உண்மையிலேயே டிவோட்டடாக பண்றோமா, அர்ப்பணிப்பு மனநிலையோடு பண்கிறோமா? எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும், எந்த ஒரு செயலில் நான் ஈடுபட்டாலும், எந்த ஒரு சம்பவத்தில் நான் என்னை ஆட்படுத்தி கொண்டாலும் சென்ஸ் ஆஃப் டிவோஷனோட நான் செய்யறேனா, அர்ப்பணிப்பு உணர்வோட செய்யறேனா? அந்த அர்ப்பணிப்புங்கிறது என்னுடைய உணர்வை கவனித்து அந்த உணர்வுக்கு தேவையானதை நான் இந்த இடத்தில் நான் தெளிவு பெறுகிறேங்கிற விழிப்புணர்வோட செய்யும்போது அது உங்களுக்கு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்குது. அது இல்லைங்கும் போது உங்களுக்கு உத்வேகமும் இல்லை, உற்சாகமும் இல்லை. அப்போ உற்சாகமோ உத்வேகமோ அது பிறரால் கொடுக்கப்படுவதில்லை.
தனி மனிதன் தன்னுடைய உணர்வுகளில் ஏற்படுகின்ற விழிப்புணர்வே உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கிறது. அப்ப தீவிரமான உங்களுடைய கவனம் உங்களுடைய சுய சிந்தனையிலும் உங்களுடைய சுய புத்தியிலும் இருக்கும் பட்சத்தில் சுய பரிசோதனை என்கிற ஒன்று மட்டுமே உங்களுக்கு தீவிரத்தை ஏற்படுத்துகிறது. இங்கு நடக்கின்ற எல்லா விஷயமும் சுய பரிசோதனை என்பது அற்புதமான ஒரு வாழ்வை வாழ்வதற்கு இட்டு செல்கிறதுங்கிற இந்த பதிவோட இந்த நிகழ்ச்சியில் நாம் தெரிந்து கொண்டதை நடைமுறைப்படுத்தி ஆனந்தம் பெறுவோம். வாழ்க வளமுடன், வாழ்க விழிப்புடன்.